இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. கமல் நேச்சுரல்ஸில் பீக்கில் இருக்க ரெண்டு பவுடர், ரெண்டு டிஃப்ரெண்ட்டான பவுடர்ஸ், ரெண்டு பேர் வந்து அட் அ டைமில் யூஸ் பண்ணி லைவ் ரிசல்ட் காட்ட போகிறோம். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
பேபி
பேபிஸ் யூஸ் பண்ணலாமா, கலர் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா, எத்தனை வயசுலேருந்து யூஸ் பண்ணலாம், நிறைய கொஷின் இருக்குது. பேபிக்கு யூஸ் பண்ணி லைவ் ரிசல்ட் காட்டியிருக்கேன்.
Kamali Naturals உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு homemade சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bath powder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti aging, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals homemade products. எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்ச பவுடர் இந்த Ancient Secret and Stay Fresh.
Powder
Ancient சீக்ரெட்டில் பேர் மாதிரியே எல்லா ஃப்ளார்ஸோட குட்னஸுமே அதில் இருக்கும்.
ப்ளஸ்
கமல் நேச்சுரல்ஸோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ், கிளென்சிங் ஏஜென்ட்னு நிறைய சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் இருக்கும்.
அடுத்த பவுடர்
ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், கொலாஜனை இம்ப்ரூவ் பண்ணும்.
நல்ல
ஏன்ஷியன் சீக்ரெட்டுமே கொலாஜனை இம்ப்ரூவ் பண்ணும்.
இன்ஸ்டண்ட்டாக சாஃப்டான க்ளோவிங் ஸ்கின் வந்து கொடுக்கும்.
ஸ்டே ஃப்ரெஷ் பவுடரில் ரிச்சான கொலாஜன் இன்க்ரீடியன்ஸ், இன்ஸ்டண்ட்டாக ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இருக்கும்.
ப்ளஸ்
கமல் நேச்சுரல்ஸோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ். இந்த ரெண்டு பவுடரும் பார்க்குறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் ஆல்மோஸ்ட் ஒன்றா இருக்கும். ஸ்லைட்டாக கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
நிறைய
நிறைய பேர் நினைப்பீங்க இது ரெண்டுமே ஒரே மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதோட ஒரிஜினல் கேரக்டர்.
இதை மிக்ஸ் கேர்
ரெண்டுமே வேற வேற மாதிரி இருக்கும், டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோட கன்சிஸ்டன்சி, கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஸோ
ரெண்டையுமே தனித்தனியாக ஸ்பூன் போட்டு தனித்தனியாக நான் ஒரு பவுலில் எடுக்கிறேன். தென் இது ரெண்டுக்குமே நான் நார்மல் வாட்டர் தான் மிக்ஸ் பண்ணுறேன். வேறு எதுவுமே ஐஸ் வாட்டர் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. வாட்டர் வாட்டர் ஊற்றுனோன்னா ஸ்லைட்டாக டிஃப்ரெண்ட் தெரியும். பட் இதை நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் இதோட டிஃப்ரெண்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு வேறு கன்சிஸ்டன்சி, வேறு வேறு கலர், வேறு வேறு பவுடர், வேறு வேறு ரிசல்ட் ஆல்சோ மேஜிக் ரிசல்ட் இருக்கும். ரெண்டுமே யூனிக்கான ப்ராடக்ட்னு நான் சொல்லுவேன். இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் இதில் இல்லை, இதில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் இதில் இல்லை.
இதில்
பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஏன்ஷியன் சீக்ரெட், அத்தனை ஃப்ளார்ஸுமே இதில் இருக்கும். எல்லாருமே மஸ்ட் யூஸ். ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கவே நல்ல மஸ்ட் யூஸ்ன்னு சொல்லுவேன். இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ, ஒரு ஷைன் பார்க்க முடியும். ரிங்கிள்ஸ் இருந்தால் ஸ்கின்ல வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும்.
இதோ ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர்.
நல்ல ஒரு கொலாஜனை இம்ப்ரூவ் பண்ணும். இன்ஸ்டண்ட்டாக செம்ம ஃப்ரெஷ்னஸ் பார்க்க முடியும். ஸ்கின் டல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம போட வேண்டியது ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர். நல்ல ஒரு க்ளோ ப்ளஸ் சொல்லுவோம்னா நம்ம ஆட் பண்ணணும், க்ளோ ஆட் பண்ணணும், அந்த மாதிரி எப்போவுமே ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் ரெகுலர் யூசேஜுக்கு ஏன்ஷியன் சீக்ரெட். இந்த மாதிரி ஒவ்வொரு பேக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இது நீங்கள் பார்த்துருப்பீங்க இதோட கன்சிஸ்டன்சி. ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் நல்லா அப்படி க்ளோவிங்காக ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். ஏன்ஷியன் சீக்ரெட் நல்லா ஒரு சாஃப்டான பவுடராக உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். இது வந்து பிஃபோர் ஸ்கின் நான் வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ரெண்டு பேருக்குமே பிஃபோர் ஆஃப்டர் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறது வேறு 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 டிஃப்ரென்ஸ் தான் தெரியும். நீங்கள் லைவாகவே தெரிஞ்சுக்க போகிறீங்க. நான் அந்த பவுடர் கலர் தெரியணுங்கிறதுக்காக நல்லா டார்க்காக பேக்ரவுண்ட் வச்சுக்கிட்டு காட்டியிருக்கேன். ஸோ பவுடர் கலர் நீங்கள் நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்ஷியன் சீக்ரெட் இவங்க யூஸ் பண்ணி காட்டுறது வந்து ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர். நான் யூஸ் பண்ணுறது வந்து ஏன்ஷியன் சீக்ரெட். My favourite வந்து ஸ்டே ஃப்ரெஷ் ஏன்ஷியன் ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு நாள் அது ஒரு நாள் அப்படி தான் நான் எப்போவுமே ஸ்கின் கேர் ரொட்டீன் மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஸோ இது
நானும் சொல்லியிருக்கேன், நானும் அதுதான் மெயின்டைன் பண்ணுறேன். ஃபேஸ் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க, திக் லேயராக அப்ளை பண்ணிக்கோங்க. எப்போதுமே பவுடர் வந்து நல்லா திக் லேயராக தான் அப்ளை பண்ணணும். தின்னாக அப்ளை பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவே ட்ரை ஆகிடும். ஸோ உங்களுக்கு அந்தளவுக்கு பெனிஃபிட் இருக்காது. கொஞ்சம் நேரம் இருந்தால் தானே பெனிஃபிட் இருக்கும். இந்த மாதிரி மேல் நோக்கி மசாஜ் பண்ணிவிட்டு மேல் நோக்கி ஒரு பேக் போட்டுட்டு five to seven minutes dry ஆகிற வரைக்கும் விடுங்க. எப்போதுமே ஓவர் ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் ட்ரையே ஆகாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஃபோர் டைம்ஸ் கூட பேக் போடலாம். என்னோட ஸ்கின் வந்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க ரிங்கிள்ஸே இல்லாமல் இவ்வளோ க்ளோவாக எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக இதுதான் காரணம். நான் மேல் நோக்கி பேக் போடுவேன். ஸோ ஸ்கின் டைட்டனிங்கும் அது கொடுக்கும்.
ரெண்டு பேருமே நல்லா திக் லேயராக போட்டு மசாஜ் பண்ணிவிட்டு அதை ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுட்டோம். ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பார்த்தா
பாருங்க ரிசல்ட்டு. அவங்களோட ஸ்கின் வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. என்னோட ஸ்கின் வந்து செம்ம க்ளோவிங்காக ஒரு ஷைனிங்காக இருக்குது. இதுதான் இதோட குணமே. இந்த ரெண்டு பேக்கோட ஒரிஜினல் ரிசல்ட் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த பேக் போடும்போது நல்ல ஒரு ஷைனிங், ஒரு க்ளோவிங், ஒரு ரிங்கிள்ஸ் இருந்தால் ரிமூவ் பண்ணி கொடுக்கறது, ஸ்கின் எப்போவுமே எங்கே வச்சுக்கிறது அந்த மாதிரி இருக்கும். ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் செம்ம டல்லாக இருக்க ஸ்கின் அப்படின்னா கூட போட்ட உடனே அப்படி ஒரு ரெஃப்ரெஷ், அப்படி ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கொடுக்கும். பட் அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்குமே நல்லா க்ளோவாக இருக்குக்கா கன்னத்துலலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக சொன்னாங்க. பிஃபோர் ஆஃப்டர் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து இருந்தது. அண்ட் என்னோடய ஸ்கின் வந்து எப்போதும் போல் நல்ல ஒரு ஷைனிங், க்ளோவிங், அதோட ஆட் பண்ண மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஷைனிங்கையும் க்ளோவிங்கையும் ஆட் பண்ண மாதிரி இருந்தது. இன்ஸ்டண்ட்டாகவே ரெஃப்ரெஷ், பிரைட்னஸ், ஷைனிங் எல்லாமே கிடச்சிருந்தது. அண்ட் பேபிஸ்க்கு யூஸ் பண்ணால் நிறைய பேர் கேட்குறீங்க பேபிஸ் யூஸ் பண்ணலாமா? நியூ பார்ன் பேபிலேருந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் ரிசல்ட் பாருங்கள். நான் ஒரு த்ரீ மினிட்ஸ் வச்சுருந்துட்டு வாஷ் பண்ணேன். இன்ஸ்டண்ட்டாக செம்ம ஃப்ரெஷ்னஸ் இருந்தது. நல்ல கலர் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்த மாதிரி இருந்தது. அவ்வளோ டல்லாக இருந்தது ஸ்கின் பாப்பாவுக்கு. இப்போ பாருங்கள் செம்ம ஃப்ரெஷ்ஷாக க்ளோவாக இருக்குது.
பேபிஸ்க்கு
பேக் போடலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் பேக்காக ஓவர் ட்ரை பண்ணக்கூடாது. நம்மளோட ஸ்கின்னுக்குமே அதுதான். நீங்கள் வந்து நார்மலாக ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் வச்சிருந்துட்டு வாஷ் பண்ணலாம். ஃபுல் பாடிக்குமே நான் யூஸ் பண்ண சொல்லுவேன். பேக்கு ஃபேஸ்க்கு மட்டும் பேக் போட சொல்ல மாட்டேன். குளிக்கும் போது யூஸ் பண்ணாலே போதும் பேபிஸ்க்கு. பாப்பாவுக்கு வந்து நான் உங்களுக்கு ஃபேஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். அண்ட் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் கமல் நேச்சுரல்ஸில் எதுவுமே ட்ரை பண்ணவே இல்லையா? ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு பேக் மட்டும் ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஸ்கின் கேர் கிட்ட செலக்ட் பண்ணி எப்படி ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணணும்னு என்கிட்ட கேட்டுட்டு அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா வேறு லெவலில் உங்களோட ஸ்கின் வந்து சேஞ்ச் ஆகும். அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலில். ஹெட் ஸ்கின் வந்து எப்போவுமே ஹெல்த்தியாக க்ளோவாக ரொம்ப நாள் வரைக்கும் எங்கே உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கமல் நேச்சுரல்ஸில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கான ஸ்கின் கேர் கிட் கொடுப்பேன், அதுலேருந்தும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அகைன் நான் சொல்கிறேன், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.